தமிழ்நாட்டு அரசியலை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக இன்றைக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் உருவெடுத்திருக்கிறார். தமிழ்நாட்டு அரசியலை களமமைக்கக்கூடிய வாய்ப்பு ஐயாவுக்கு கிடைச்சிருக்கு. இப்ப இரண்டு பக்கமும் சமமான வாய்ப்பு, சம பலமா இருக்கிறோம் என்று சொன்னாலும் கூட மருத்துவர் ஐயா சொன்னால் ஓட்டு போடக்கூடிய இந்த 10-15% ஓட்டு இருக்கு தெரியுங்களா? இந்த நடுநிலை உணர்வாளர்கள்னு சொல்றோம்ல, மக்கள், பொதுமக்கள், பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட இந்த சமூகம், ஐயாவால் பயன்பெற்ற சமூகம், ஐயா இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்த சமூகம், ஐயா போராட்டம் நடத்தி இந்த மக்களுக்கு உரிமையை கொடுத்தாரு அந்த சமூகம், குடித்தாங்கியிலே தாழ்த்தப்பட்டவனின் பிணத்தை தன் தோளிலே தூக்கி கொண்டு போனாரு, இரட்டை குவளை ஒழிப்புக்காக வீதி வீதியாக பிரச்சாரம் செய்தாரு, சாதி ஒழிப்புக்காக களம் கண்டாரு, அந்த மருத்துவர் ஐயாவின் பேச்சை கேட்க தயாராக இருக்கக்கூடியவர்கள் இன்றைக்கு காத்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு 10லேருந்து 15% வாக்குகள் யார்கிட்ட இருக்குன்னா மருத்துவர் ஐயாட்ட இருக்கு. திண்டிவனத்தின் திருவிளக்கு மருத்துவர் ஐயா முடிவு செய்யக்கூடியவர்களுக்கு தான் அந்த ஓட்டு போகும் அப்படிங்கிற ஒரு நிலைய இன்னைக்கு எல்லாரும் உணர்ந்துட்டாங்க. இன்றைக்கு திருமாவளவன் அவர்கள் விட்டிருக்கிற அறிக்கை கூட பாத்தீங்கன்னா தெரியும். திமுக கூட்டணியுடைய வெற்றிக்கு முதலமைச்சர் என்ன முடிவெடுக்கிறாரோ அதை விசிகா வரவேற்கிறது, விசிகா அதுல தலையிடாது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சி யாரை ஆதரிக்குதோ அவர்கள் தான் வெற்றி பெற முடியும். மருத்துவர் ஐயா அவர்கள் யாரை ஆதரிக்கிறாரோ அவர்தான் வெற்றி பெற முடியும். டாக்டர் ராமதாஸ் அவர்கள் என்கிற பெயருக்குத்தான் தமிழ்நாட்டில் 15% வாக்கு இருக்கிறது என்பதை இந்த 2026 உறுதிப்படுத்தியிருக்கிறது, எங்களுக்கு உறுதிப்படுத்தியிருக்கிறது.